தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கலவரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே நேரத்தில் கஞ்சா போன்ற பொருள்கள் எல்லாம் பிறகு எங்கு போனால் சாராய கடை இப்படி தந்து மக்களுக்கு பல்வேறு இன்னலை தந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த குடும்ப ஆட்சியை ஒழிப்பதற்காக மாற்றுவதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்ல ஒரு கூட்டணி அமைத்து வருகின்ற இருபது இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அவர் நேற்று கூட பேசும்போது சொல்லியிருக்கின்றார், இருநூத்தி பத்து சட்டமன்ற தொகுதிகளை அனைத்து இந்திய அண்ணா கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கின்றார். இருநூத்தி பத்து சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியானது உண்மை. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே தனித்துத்தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே தமிழகத்தில் இதுவரையில் பார்த்தீர்கள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்று வரையில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது. தேர்தலுக்கு கூட்டணி என்பது உண்டு. அந்த கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பாக அமைத்திருக்கின்றார். அந்த கூட்டணியின் மூலமாக இருநூத்தி பத்து நாடார் சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்று அவர் அம்மாவுடைய ஆட்சியை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய ஆட்சியை கிராமப்புற மக்களுக்காக, நமக்காக, தாய்மார்களுக்காக, இது போன்ற ஏழை மக்களுக்காக பல திட்டங்களை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார். அதனால்